வணக்கம் மிஸ்டர் கவிதை கோபால்.
வணக்கம்.
கோபால், இன்னைக்கு நீங்க பிரகாசமா இருக்கீங்களே, செம்ம பிரகாசமா இருக்கீங்க.
சரி, ரொம்ப நன்றி.
ஆ பாருங்க, அப்படியே உங்க அப்படியே பாருங்க. புது செருப்பு, புது பேண்ட், புது சட்டை, புது கவிதை கோபால். அன்னைக்கு சொன்ன மாதிரி இதே இடத்துல ஒரு புதிய ப பரிமாணத்தோட வந்திருக்கீங்க.
Okay okay.
ஆஹ் இந்த முயற்சிக்கு என்ன ஆகுது, என்ன காரணம்? யாரு உங்க யார் உங்களை மாத்துனது இப்படி?
தங் தங்கப்பாண்டின்னு ஒரு அண்ணன், அவர் தான் நேற்று ஒரு ரெண்டாயிரம் ரூபா நேற்று அனுப்பிட்டாரு.
தங்க பாண்டின்னு ஒரு அண்ணன். ஆ
அதை நான் வேஸ்ட்டாக செலவு பண்ணக்கூடாது அப்படின்ட்டு.
தங்க பாண்டிங்கிறது யாரு?
அவர் வந்து எங்கள் ஊர் எங்கள் ஊர் பக்கத்து ஏரியாவில் உள்ளவர்.
உங்க ஊர் பக்கத்து ஏரியால உள்ளவரா? எதுக்காக கொடுத்தாரு?
ஏதாவது யூஸ் பண்ணிக்கூடா அப்படின்னு.
உண்மையிலுமே அவரு உனக்கு சொந்தக்காரரா?
அவரால் தான் நான் சொந்தக்காரர் மாதிரி அப்படின்னு சொன்னார்.
ஆ
சொந்தக்காரன்னு தெரியல, ஆனால் சொந்தக்காரர் மாதிரி அப்படின்னு சொன்னார்.
இனிமே இந்த இப்ப எத்தனை எத்தனை சட்டை எடுத்ததுக்கு
இல்லை, நான் ஒரு செட்டை ஒரு பேண்டு தான் எடுத்தேன். மூணு மிச்ச காசு அண்ணனுக்கு அனுப்பிட்டேன்.
மிச்ச காசு? ஓகே, சூப்பர் கவிதை கோபால். அப்பா ஓகே, அருமையா இருக்கு. இதே மாதிரி இருக்கணும்.
சரி,
எம்மா நம்ம செப்பல் யார் வாங்கி கொடுத்தது?
நீங்கள் தான் வாங்கி கொடுத்தீங்க.
நான் வாங்கி கொடுத்தேனா? நான் வாங்கி கொடுத்த சொல்லாத, உன் நண்பன்.
ம்.
யாரு உன் நண்பன்?
ஸ்டாலின்.
ஸ்டாலின் கூல் மாமா. அவர் தான் நண்பன், அவர் தான் வாங்கி கொடுத்தாரு. இது வந்து இதுக்காக கிடையாது, ஒரு நம்மளால முடிஞ்ச அளவு உனக்கு வந்து உதவி செய்யணும்னு ரொம்ப பேர் ஆசைப்படுறாங்க. கண்டிப்பா வந்து கவிதை கோபால் வந்து சொந்த முயற்சி இனிமே வளர்றதுக்கு ஒரு பெரிய ஒரு இதுதான் அது. இனிமே ஃபுல்லாவே புது ட்ரெஸ் தான் போடணும். அவரு ஃபுல்லா புது ட்ரெஸ் போடு, புரியுதா உனக்கு? அதனால நம்ம எல்லாருமே நமக்கு உதவி செய்வாங்க, நமக்கு தெரியாது இல்லை. நமக்கு நம்மளால முடிஞ்ச அளவு நம்ம செய்வோம், மற்றவங்களும் செய்வாங்க. நீனும் முயற்சி பண்ணு, நிறைய படங்களுக்கு போ, ஷார்ட் பிலிம் பண்ணு, யூடியூப் சேனலுக்கு போ, முறையான சம்பளத்தை வாங்கி வாங்கியாந்து அதை இது பண்ணாம தாடி கீடி இதெல்லாம் எடுத்துட்டு முடிய முத வெட்டு. எனக்கு தெரிஞ்சு நீ முடிய வெட்டினீங்கன்னா வேற மாதிரி இருக்கும்.
இல்லை, படத்துக்காண்டி வச்சேன்.
படத்துக்காக வச்சிருக்கியா? அது என்ன படம் அது?
இப்போ படம் அது என்ன படம்னு தெரியல, அண்ணன் சொல்லியிருக்காரு, அதுக்காண்டி வச்சிருக்கேன்.
ஆ உன் மேல வீண் வதந்தி எல்லாம் பரப்புறாங்க. நீ எப்படி அதை பண்ற இதை பண்ற அப்படின்னு சொல்லி செலவு வீண் செலவு பண்றியாம்ல நீ?
நான் எதுக்குன்னா என்ன சொல்ல, உன்னை பிடிக்கணும் இல்லை கூத்தடிக்கணும்.
ஆ
நான் எனக்கு இன்னைக்கு நேற்று ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தாரு.
ஆ
அவர் ட்ரெஸ் எடுத்துக்கணும்னு கூட சொல்லலை, நான் போய் ட்ரெஸ் எடுத்து போட்டு வந்தேன்.
பரவாயில்ல, ரொம்ப உண்மையுமே நன்றி கோபாலு.
இதுக்கு
இந்த இடத்துல அடுத்த வருஷம் இதே இடத்துல கவிதை கோபால ஒரு பெரிய பைக்கு இல்ல உன்னால முடிஞ்ச ஒரு ஆக்டிவா அந்த மாதிரி ஒரு நல்ல ட்ரெஸ், ஒரு நல்ல ரூமு, ஒரு பத்து படம் கையில இருக்கு, பத்து சீரியல் நடிச்சிட்டு இருக்கேன், இல்ல யூடியூப்ல பெரிய ப்ராப்ளமா இருக்கேன், ஆல்ரெடி ப்ராப்ளம் தான் நீ, அந்த மாதிரி நீ சொல்லணும் கண்டிப்பா coolmama கிட்ட. அதுதான் coolmamaவோட ஆசை. என்னால உனக்கு பெரிய அளவுக்கு செலவு செலவு செய்ய முடியாது. ஆல்ரெடி உங்களுக்கு நான் ஏதாவது என்னால முடிஞ்ச அளவு செஞ்சிருக்கேன், புரியுதா?
ம்
என்னமோ செய்யணும்னு ஆசை. அதுக்கு நல்ல ஒரு கடவுள் நமக்கு ஒரு நல்ல இது வாய்ப்பு. வீடியோ நல்லா ஓடுச்சு, வீடியோ நிறைய பேர் பார்த்தாங்க, அந்த வீடியோ மூலமா உனக்கு உதவி பண்ணாங்க அப்படின்னா பரவாயில்ல. நான் என்ன கஷ்டப்படுறேன்னு உனக்கு தெரியும். நம்ம என்ன புரியுதா? எனக்கு பல வருஷமா நீ என்னை பார்த்துட்டு இருக்க. அதனால நம்மளால முடிஞ்ச அளவு தான் சின்ன சின்ன உதவிகள் தான் நம்ம செய்ய முடியும். பாப்பா கவிதை கோபால், அடுத்து அடுத்து இப்ப இப்ப காஸ்டியூம் எல்லாத்தையும் மாத்திட்டேன், அடுத்து என்ன செய்ய போற?
அடுத்து அடுத்த வாய்ப்பு கிடைச்சா போய் பயன்படுத்தணும்.
வாய்ப்பு கிடைச்சா பேமெண்ட். நீ காஸ்டியூமா மாத்தி இதே மாதிரி காஸ்டியூமா மாத்தி பயங்கரமா இருந்தீங்கன்னா உனக்கு கண்டிப்பா பெரிய பெரிய வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். என்ன சொல்ற?
ஓகேண்ணா.
அதனால நீ பயப்படவே வேண்டாம். எடுத்துக்கிட்டு புடிச்சிட்டு இந்த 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 தடவை இந்த ரவுண்டு நீ வந்து பயங்கரமா இருக்கணும்.
சரிண்ணா, ஓகே, நன்றி.
புரியுதா? பயங்கரமா இருக்கணும். ஆஹ் புதிய ஒரு உத்வேகம் கோபால் மூஞ்சில, கவிதை கோபால் மூஞ்சில.
சரிண்ணா.
இப்ப நீ அடுத்து நீ நீ எப்படி ஒரு ஒரு புதிய முயற்சி எடுக்க போற அப்படிங்கிற ஒரு கவிதையை சொல்லு பாப்பா.
கவிதை எதுவும் இல்லை.
இல்ல அதாவது இப்ப இனிமே எப்பேற்பட்ட கவிதை கோபாலை பார்க்க போறீங்க?
அதுக்கப்புறம் புதிய கவிதை புகழ பார்க்கணும்.
அது அதுக்கு தான் ஒரு சின்ன கவிதை கேட்கிறேன், ரெண்டு வரியில.
புதிதாக தோன்றும் மனிதனை விட இன்பமாகவும் தோன்றும் மனிதனை நிற்பார்.
ஆ ஆ
முயற்சித்தால் உன் வலிமையும் ஒரு திறமையாக மாறிவிடும்.
ஓகே, சூப்பர் கவிதை கோபால். இந்த கவிதையில இருந்து தெரியுது நீ பெரிய ஒரு ஒரு புதிய வேகத்தோட எடுக்க போற அப்படின்னு. அன்னைக்கு புதிய புதிய தோற்றத்தில் கவிதை கோபால் கவிதை கோபால்னு சொன்னா உண்மையுமே இன்னைக்கு புதிய தோற்றத்தில் கவிதை கோபால் நிக்கிறாரு. இந்த மாதிரி கவிதை கோபால் நான் பார்த்து ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு. உண்மைதானே? பயங்கரமா நிக்கிற, உண்மையிலுமே பயங்கரமா வரணும். இப்ப மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புற உங்களுடைய ரசிகர்களுக்கு?
நான் எதுவும் சொல்ல விரும்பல. அவங்க முடிஞ்சா அது எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டும்.
முடிஞ்சா
முடிஞ்சா ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க.
முடிஞ்சா ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டேன், இல்லைன்னா என்னுடைய வீடியோக்களை பார்த்து ரசி ரசிங்க.
இல்லைன்னா நான் என்னோட இது
புரியுதா? எனக்காக வேண்டிங்க கடவுள்கிட்ட நான் நல்லபடியா வரணும்னு சொல்லி. உன்னுடைய குடும்பத்தாருக்கு
என் குடும்பத்தாருக்கெல்லாம் நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
ஒன்றும் சொல்ல மாட்டேன், சொல்ல கைவிட்டுருச்சு, அதெல்லாம் உன்னை கைவிட மாட்டாங்க இனிமே.
ஏன்னா என் குடும்பமே என்னை விட்டுருச்சு. நான்
இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா கண்டிப்பா கவிதை கோபால் வேற மாதிரி இருக்காப்லாப்பா அப்படின்னு சொல்லி கண்டிப்பா வேற மாதிரி யோசிப்பாங்க. ஐயா, கவலையப்படாத, புரியுதா?
சரிண்ணா, ஓகேண்ணா, ஓகேண்ணா,
இந்த தோட்டத்தை பார்த்தாங்கன்னா கண்டிப்பா உன்னை ரொம்ப பாராட்டுவாங்க, சரி மாறிட்டான்னு நினைப்பாங்க.
சரி.
அதனால நீ எதையுமே நினைக்க கூடாது, புரியுதா? நம்ம சந்திக்கலாம். எனக்கு சின்ன வேலை இருக்கு, அதுக்கு இடையில உன்னை உன்னை வந்து நீ எப்படி மாறி இருக்க அப்படிங்கிறத மக்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக அந்த சின்ன வீடியோ. கவிதை கோபால் புதிய பரிமாணத்தோட எடுத்திருக்காப்ல. ஆமா, ஓகே, நன்றி கவிதை கோபால். வேற எதுவும் சொல்ல விரும்புறியா?
வேற எதுவும் சொல்ல அதான் தங்கப்பாண்டின்னு அவர் அண்ணன்.
இந்த மாற்றத்துக்கு காரணம் அந்த தங்கப்பாண்டி அண்ணனுக்கு சொல்ல என்ன சொல்ல விரும்புற?
ரொம்ப நன்றிண்ணா அப்படின்னு சொன்னேன்.
தங்கப்பாண்டி அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. நான் தங்கப்பாண்டி அண்ணன் எந்த ஊரு?
அவரு செட்டிக்குறிச்சி பக்கத்துல ஓலைகுளம்.
அது பேர சொல்லிடு. ஓலைக்குளம் தங்கப்பாண்டி அண்ணனுக்கு நன்றி.
நன்றி.
என்னை இந்த அளவுக்கு மாத்தினதுக்கு காரணம், உங்களை இந்த அளவுக்கு மாத்தினதுக்கு காரணம் ஓலைக்குளம் தங்கப்பாண்டி அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. புரியுதா? இது அவர் கண்டிப்பா தப்பி சேர்ந்துடும் அவருக்கு. ஓகே, நன்றி கவிதை கோபால், மிக்க நன்றி. வச்சிரவா?